நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஒம்போதாவது வடிவமாக இருக்கிற BITCHADANAR வடிவம், பலிக்கொள் செல்வர் வடிவம் அப்படின்னு இதை குறிப்பிடுறாங்க. அடியிர் தொடுத்த பாதுகையும் அசைந்த நடையும் இசைமிடரும் வடியிர் சிறப்ப நடந்தருளி முளையேந்தி மருங்கணந்து தொடியிர் பொலித்தோல் முனிமகளிர் சுரமங்கையரை மயல்பூட்டி படியிட்டெழுத்தால் பேரழகார் பழித்தேர் பகவன் திருவுருவம் அப்படின்னு காஞ்சி புராணத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம BITCHADANAR வடிவத்தை பற்றி பார்க்க போகிறோம். தாருகாவனத்து முனிவர்கள் சிவபக்தி உணர்வு இல்லாமல் வேள்வி ஒன்றே முத்தியினை அளிக்க வல்லது அப்படிங்கிற எண்ணம் கொண்டு செருக்குற்று இருந்தாங்க. அவ்வாறே முனிப்பத்தினியரும் தாங்கள் தான் கற்பில் சிறந்தவர்கள் அப்படின்னு தங்கள் கற்பின் ஆற்றலால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு கருதி ஆணவத்தோடு இருந்தாங்க. முனிவர்களுடைய ஆணவத்தையும் முனிப்பத்தினியருடைய செருக்கையும் அடக்க நினைச்ச சிவபெருமான் கொண்ட வடிவம்தான் BITCHADANAR வடிவம். சிவபெருமானை அழிக்க திரு தாருகாவனத்து முனிவர்களுக்கு மேற்கொண்ட அபிசார வேள்வி குறித்து விரிவான செய்திகளை வந்து நம்ம சாரத்தூலஹர மூர்த்தி பகுதியில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இந்த BITCHADANAR வடிவத்தில் திருமுறைகளில் எப்படி காமிச்சிருக்காங்கங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். திருமுறைகளில் PITCHAI பெருமானின் திருத்தோற்றத்தை பலபட போற்றி பெறுகின்றனர். பற்றி ஒருதலை கையினில் ENDI பழிதேறும் பெற்றி அதுவா கித்திரி தேவர் பெருமானார் அப்படின்னும், பல்லையார் படுதலை பழிக்கொளும் பரமனார் அப்படின்னும், ஞாலமெல்லாம் பழி கொண்டுள்வார் அப்படின்னும், வாடற்றலையில் பழித்தேர் செல்வர் அப்படின்னு திருஞான சம்பந்தர் போற்றி அருளி பாடி இருக்கார். KABAALAM ENDI கடைதோறும் பழி கொள்ளும் காட்சியர், என்பு பூண்டு எருதேறி இளம்பிறை மின்புரிந்த சடைமேல் விளங்கவே நண்பகற் பழிதேறினும் அப்படின்னும், ஓடு ஒன்று ENDI வந்து இடுத்திருவே பலி என்றார் அப்படின்னும், களவொளியும் கைவளையும் ஆர்ப்ப ஆர்ப்ப கடைதோறும் இடுப்பிச்சைக்கென்று செல்லும் நிகழொளி அப்படின்னும், பொன்னொத்த மேனிமேல் வெந்நீரணிந்து புரிசடைகள் மின்னொத்திலங்க பழித்தேர்த்துழலும் விடங்க வேடம் அப்படின்னு நாவுக்கரசரும் பாடி அருளி போற்றியிருக்கார். படைகள் ஏந்தி படைகள் ஏந்தி பாரிடமும் பாதம் போற்றும் மாதும் நீரும் உடையோர் கோவணத்தராகி உண்மை சொல்லீர் உமையன்றே சடைகள் தாள கரணமிட்டு தன்னை பேசி இல்பலிக்கு விடையதேறி திரிவதென்ன அப்படின்னு சுந்தரப்பெருமானும் PITCHAI பெருமானுடைய பல்வேறு தன்மைகளையும் போற்றி பாடி இருக்கார். ஆரூர் என் PITCHAI தேவா நான் என் சென்கேன் பேசாயே அப்படின்னு மாணிக்க வாசகரும் PITCHAI தேவரை பேசி பேசுறதுக்காக அழைச்சி இருக்கார். திருவிளையாடல் புராணத்தில் பார்த்தோம்னா, வேதமசைக்கும் கோவணமும் மெய்யில் நீரும் உள்ளன, கீதமிசைக்கும் கனிவாயும் உள்ளே நகையும் கிண்கிணி சூழ் பாதமலரும் பாதகையும் பழிக்கொள் கலணமும் கொண்டு ரதிமாதர் கணவன் தவவேடம் எடுத்தார் அப்படின்னு திருவிளையாடற் புராண ஆசிரியர் PITCHAI உகுக்கும் பெம்மானுடைய கோலத்தை வர்ணித்து பாடி இருக்கார். அருணகிரிநாதர் பாடும்போது பார்த்தோம்னா, வாரணம் உரித்து மாதர் மேகலை வளைக்கை நாண மாபாலி முதற்கொள் நாதன் அப்படின்னு சிறப்பாக காட்டியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். கந்தபுராணத்தில் பார்த்தோம்னா ததிசி உத்தரப்படலத்தில் பழிக்கொள் செல்வர் முனி பத்தினிகள் நடுவே வருவது நயமாக காட்டப்பட்டு இருக்கு. கண்ணுறு மாதர் யானும் காமன் ஐங்கணையின் மூழ்கி உன்னிதழ் உணர்வு மால் மகள் உயிர்ப்பதை பதைத்து சோரா அண்ணல் தன் காதல் என்னும் ஆழ்திரைப்பட்டார் அன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி பூணிலங்கிய பொற்றொடி சங்கினம் மானுரந்துங்கில் மற்றிவை சோர்தலும் நாணுகின்றனர் கைத்தெறி தஞ்சியை நாணி வீதி நடுவிருந்தார் சிலர் அப்படின்னும், தெரியவையர் யாரையும் கொல்லுகின்றதோ பழி கொள்வதோ சொல்லுமென்று தொடர்ந்திடுவார் சிலர் அப்படின்னும் சொல்லி இருக்கிறாங்க.
ஆகமங்களில் இந்த வடிவத்தை பற்றி பார்த்தோம்னா தென்னாட்டத்துக்கு உரியான இந்த சிறப்பான வடிவம் பொதுவாக அனைத்து சிவாலயங்கள்லேயும் இந்த மூர்த்தம் விளங்குது. அம்சுமத் வேதாகமம், காமிகாகமம், காரணாகமம், சில்பரத்னம் ஆகிய நூல்களில் இந்த வடிவுடைய அமைப்பை விளக்கி சொல்லி இருக்காங்க. PITCHAI உகக்கும் பெம்மான் தன் இடக்காலை ஊன்றி வலது காலை வளைத்து நடந்து செல்லும் குறிப்பை உணர்த்தி கோலத்தில் விளங்குவார். நான்கு கைகளை உடையவர். முன் வலக்கைகளில் அருகம்புல்லால் மானை ஈர்த்தும் பின் வலக்கையில் உடுக்கை ஏந்தியும் பின் இடக்கையில் பாம்புடன் திரிசூலம் ஏந்தியும் முன் வலக்கையில் KABAALAM கொண்டு அவர் திகழ்வார். ஆடை ஏதுமின்றி பாம்பை அரையில் அணைந்து விளங்குவார். அவர் ஏந்தும் சூலத்தை மயில் தோகை அணி செய்யும். மரத்தாலான பாதுகைகள் அணிந்திருப்பார். அவரது தலையில் சடாபாரம் அல்லது சடாமகுடம் திகழும். நெற்றியில் பட்டமும் முக்கண்ணும் உடைய நீலகண்டராக விளங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்காலில் வீரக்கழல், திருவடிகள் வேதமே பாதுகைகள், பிரம்ம கபாலமாகிய PITCHAI பாத்திரம் அவரது கோப்புள் வரை உயர்ந்திருக்கும். உடுக்கை கொண்ட வலது கை காது வரையில் நீண்டு விளங்கும். வலது பக்கம் ஒரு மானும் இடது பக்கம் ஒரு குரட்பூதமும் காணப்படும். சில வடிவங்களில் தண்டு பாணம் ஆகியனவும் அமைந்திருக்கும். KABAALAM உடையவராக இருக்கிறதுனால இந்த வடிவத்தை KABALI அப்படிங்கிற பெயரும் PITCHAI உகக்கும் பெம்மானுக்கு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் BITCHADANAR வடிவத்துடைய தொடர் கருத்துக்களை நம்ம அடுத்த பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.